அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் ரீச் ஆயிடுச்சு. நாங்கள் எப்போவுமே மொதல் ஆர்டரு என்னடா அப்படி தலைக்கீழ போகுது record. Hello guys, good morning. ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. செம்பரம்பாக்கத்தில் பார்த்தது, அதோட இப்போ தான் பார்க்குறோம். ஏன் வீடியோ போட முடியலனாக்கா நிறைய ப்ராப்ளம் வந்தது, வீடியோ போட சுத்தமாக டைம் இல்லை. சரி, இப்போ எல்லாத்தையும் ஒன்றுனா கொஞ்சம் அடைச்சிட்டுன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். சரி வாங்க, நான் இன்றைக்கி என்ன வேலை பார்க்குறேன், என்ன உங்களோட ஷேர் பண்ணுறேன், அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்விக்கியில் தான் வேலை செய்கிறேன்.
வணக்கம்டா மாப்பிளை.
காலையிலே ஆன் பண்ணிட்டேன் 6 மணிக்கெல்லாம். ஆனால் ஆர்டர் எதுவுமே இல்லை. சரி, வீட்டில் இருந்தால் வேலை ஆகாது, அதனால் நான் என்ன பண்ணுறேன், நேராக ஸ்டோர் ஆண்டே போகிறேன். ஸ்டோரை தாண்டினா அங்கேயும் ஆர்டர் இல்லை. அதனால் இப்போ ரெஸ்டாரண்ட் கிட்ட போகிறேன். அங்கே போனால் தான் ஆர்டர் கிடைக்கும். அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ அடிச்சுட்டு தான் போகணும். காலங்காத்தால அடிக்கிற குளிருக்கு தாங்கலை. அதுக்கு வந்து டீ கடைக்கு நெருங்கிட்டோம். இதுதான் என்னோட ஃபேவரட் ஸ்பாட்டு. ஏன்னா மரம், அதுக்கீழே டீ நல்லா இருக்கும். ஆனால் விலையும் கம்மியாக தான் இருக்கும், 10 ரூபா தான். மற்ற இடத்துல போனால் 12 ரூபா 15 ரூபாட்டெல்லாம் டீ போயிடுச்சு விலை. சொல்லிட்டா இன்னும் 10 ரூபா தான் கொடுத்துருக்காரு. வாங்க அங்கே போய் டீ குடிக்கலாம். பொட்டி வந்தான். இப்போ இதில் என்ன ஒரு சிக்கல்னாக்கா, கரெக்டாக நான் டீயை வாயில் வைக்கும்போது தான் எனக்கு ஸ்டோரில் ஆர்டர் போடுவான், சீக்கிரமா சீக்கிரமானு. இவ்வளோ நேரத்துக்கு ஆர்டரே போடலை. பாப்போம் ஆர்டர் போடுறான் நான். இப்போ என்ன ஆச்சுனாக்கா, அதிசயமாக டீ குடிக்க ஆர்டரே எனக்கு போடலை. இப்போ வரைக்கும் ஆர்டரே போடலை. ஆர்டர் இருக்கானுன்னு தெரியல. இன்றைக்கி என்னென்ன பாடுபட்டு காத்திருக்கணும். நேற்றெல்லாம் ரொம்ப அலைய விட்டுட்டான். ஆர்டருக்கு ஒரு ஆர்டருக்கு 2 மணி நேரம் எல்லாம் உட்கார வச்சிருக்கான். என்கிட்ட கேமரா எதுவும் இல்லை, மொபைல்லே தான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கேன் ஒன்று ஒரு ஒரு வீடியோவும். கூடிய சீக்கிரத்தில் யூடியூப்ஸோட எல்லா இதையும் அச்சீவ் பண்ணி ஃபஸ்ட் இன்கமில் ஒரு கேமரா வாங்கி அதை நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். ஸ்டாண்டு வந்தாச்சு. இங்கே தாங்க ஸ்பாட்டு. கரெக்டாக காலங்காலத்துலனா இங்கே தான் நல்லா ஆர்டர் கிடைக்கும். கிருஷ்ணா பவன். இது எங்கே இருக்குனாக்கா முகலிவாக்கத்தில் தான் இருக்குது. அம்மா ஹோட்டல் லொக்கேஷன். ஆனால் இங்கே நல்லாயிருக்கும் டிஃபன்லாம். ஆனால் தான் ஆர்டர் ஹெவியாக வரும். நேரம் கழித்து இப்போ தான் ஒரு ஆர்டர் போட்டிருக்கான். ஸ்விக்கியில் ஆர்டர் எடுக்கிறதுக்கும் குளத்துல மீன் பிடிக்கிறதும் ஒன்று தான். ரொம்ப நேரம் கிடைக்கும் போல். பார்ப்போம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஆர்டர் இப்போ தான் எடுத்திருக்கேன். டப்பு டப்புன்னு ஆர்டர் போடுறானா இல்லை சீக்கிரமாக முடிக்கிறானான்னு தெரில. கொஞ்சம் நான் மொதல் ஆர்டர் எடுத்தாச்சு. எடுத்துக்கிட்டு பக்கம் தான் டெலிவரி இப்போ கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் எடுப்போம். ஃபஸ்ட் ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 நாய் இருக்குது. சைலண்ட்டாக இருந்தது. கேட்டை தட்டினா உடனே எங்கே வந்து தெரியல, லோலோன்னு கொஸ்டின் வந்தது. அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்க. இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் தான் போயிருக்கேன். இதுக்கு 20 ரூபா. இந்த ஆர்டருக்கு பரவாயில்ல. 4 கிலோமீட்டருக்குலாம் போகும்போது 500 ரூபா 20 ரூபா 20 ரூபா கொடுக்கும்போது தான் வயிற்றுச்சலாக இருக்கும். இது மாதிரி 20 ரூபா கொடுத்தா நல்லாயிருக்கும். பெட்ரோலும் கொஞ்சம் சேவ் பண்ணலாம். ரெண்டாவது ஆர்டர் இங்கே எடுத்தாச்சு. பக்கத்தில் தான் டெலிவரி ஆர்டர். ரெண்டாவது ஆர்டர் எடுத்தாச்சு. அந்த ஆர்டர் கொடுத்து முடிச்சிட்டேன். மூணாவது ஆர்டரு அது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் கஸ்டமருக்கு டீசெண்டாக வெளியே வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. இது மாதிரி எல்லா கஸ்டமரும் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ கரெக்டாக நான் அங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி அந்த கிருஷ்ணா பவனுக்கு போயிட்டுருக்கேன். இன்ஸ்டாமார்ட் என்னை கூப்பிட்றான், அங்கே வாடா ஆர்டர் இருக்குதுன்னு. ஆனால் அங்கே போனாக்கா உடனே அவன் ஆர்டர் போட மாட்டான். டோக்கன் ஒன்று போடுவான். டோக்கன் ஒன்று போட்டு ஸ்கேனும் ஒன்று போடுவான். அதுக்கப்புறமா தான் ஆர்டரே போடுவான். அவன் அதுக்கு இப்படி பண்ணுறதுக்கு டேட்டா ஆர்டரே போடலாம்ல. என்ன சிஸ்டம் வச்சுருக்கானுங்களோ ஒன்றும் புரியல. இப்போ நான் ஸ்டோருக்கு போகிறேன்.
இதுதான் அந்த இன்ஸ்டாமார்ட் ஸ்டோர். கீழே இருக்கிறது ஜெப்போ, மேலே இருக்கிறது இன்ஸ்டாமார்ட். ஸ்டோர் ஆர்டர் கொடுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே மாங்காடு பாலாஜி பவன் போட்டிருக்கான். ஆனால் அது மாங்காட்டில் இல்லை, குன்றத்தூர்லாம் இருக்குது. பேர் தான் மாங்காடு பாலாஜி பவன். இதில் பேட்ச் ஆர்டர் போட்டிருக்கான். ஒன்று சிக்கராயபுரம், இன்னொன்று வந்து அல்டிஸ் பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. இப்போ என்னாச்சுனாக்கா 2 ஆர்டர் போட்டேன்னு சந்தோஷமாக வந்தேன். என் சந்தோஷத்தில் மண்ணள்ளி போட்டானுங்க. என்னாக்கா கடை வந்து திறக்கவே இல்லை. ஆனால் ஆப்பில் மட்டும் ஆன் பண்ணி வச்சுருக்கானுங்க. இது மாதிரி இருந்தாக்கா நாங்கள் என்ன பண்ணுறது? இப்போ எங்கள் பெட்ரோல் காசை யார் கொடுப்பா? எதுக்கு இவங்களாம் ஆன் பண்ணோம்? பணத்தை ஓரளவுக்கு ஆசைப்படலாம். கடை மூடி இருக்குது, எதுக்கு ஆப்பில் ஆன் பண்ணி வச்சுக்கிறானுங்க? ஆர்டர் போடுறாங்க, கஸ்டமருக்கும் டைம் வேஸ்ட்டு, காசு போட்டிருப்பாங்க, அவங்களுக்கும் வேஸ்ட்டு, அவங்களுக்கு ரீஃபண்டும் கொடுக்க மாட்டானுங்க. இப்போ நாங்களும் 2 ஆர்டர் இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கும் டைம் வேஸ்ட்டு. அந்த ஆர்டர் வந்து எனக்கு கேன்சல், அந்த ஆர்டர் வந்து எனக்கு கேன்சல் ஆகிறதுக்கு 1 மணி நேரம் ஆச்சு. கடை மூடி இருந்தால் தயவு செஞ்சு ஆஃப் பண்ணி வைங்க. தேவையில்ல நாங்கள் வந்து 1 ஹவர் வெயிட் பண்ணிட்டு இப்போ குன்றத்தூர்லேருந்து இப்போ கெரும்பாக்கம் வரைக்கும் மறுபடியும் இவன் தான் இழுத்துருக்காங்க இன்ஸ்டாமார்ட்டு. இப்போ அந்த 2 ஆர்டர் முடிச்சுன்னா எனக்கு கொஞ்சம் டார்கெட் சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். நாங்கள் டென்ஷன் இல்லாமல் வேலை பார்ப்போம். இந்த மாதிரிலாம் வேலை பார்க்குறாங்க. போய் ஆர்டர் எடுத்துகிட்டு வரேன். 2 ஆர்டர் போச்சு. இன்ஸ்டாமார்ட்டை தொடர்ந்து கிருஷ்ணபவனில் ஒரு ஆர்டர் எடுத்து அதையும் கொடுத்து முடிச்சிட்டேன். இதோட 6 ஆர்டர் பார்த்துருக்கேன். மணி பார்த்திங்கன்னா இப்போ வந்து 9:48. 6 மணி ஆன் பண்ணி 10 மணி வரைக்கும் அப்படி 6 ஆர்டர் தான் பார்த்துருக்கேன். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா ஓடி இருக்குது. இன்னும் இருக்குது, பார்க்கணுமே. நீ டார்கெட் டபுள் அடிக்கிற டார்கெட் வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வாங்க அடுத்த ஆர்டர் எடுக்க போகலாம். 7வது ஆர்டர் எடுத்தாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக நான் ஒரு ஆர்டர் ஒரு ஹோட்டல்லையும் போகல. அப்படி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டாமார்ட்டும் இந்த கிருஷ்ணா பவன் மட்டும் தான் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் இங்கே மட்டும் தான் ஆர்டர் வருதான்னு ஒன்றும் தெரில. 8வது ஆர்டர் மறுபடியும் கிருஷ்ணா பவன். இனி கிருஷ்ணா பவன் நேர்ந்து விட்டான் போலக்குது, வேறு ஹோட்டலுக்கே போகல. ஒரு 2 ரெண்டு இன்ஸ்டாமார்ட்டு, மிச்சம் 6 ஆர்டர் நீங்கள் தான். 8வது ஆர்டர் இப்போ எடுக்க போகிறேன். இப்போ எடுத்துகிட்டு வரேன். ஆர்டர் எடுத்தாச்சு. 8வது ஆர்டரு கோவர் வச்சுருக்கான். போயிட்டு டெலிவரி கொடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஆனால் அப்படியே இதை பார்க்கும்போது காண்டாக இருக்குது. ஆனால் இது நம்மளுக்கு இதுதான் வேணும் இருக்கிற இடத்தெல்லாம். ஆனால் இந்த நிலம் இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்குன்னு தெரியலையே. சொன்ன கண்ணு ஊற்றிட்டே தானே இருக்கும். இது எப்போ ஃப்ளாட்டு போட்டு விற்கலான்னு. இந்த ஓனர் மட்டும் விற்காமல் விவசாயம் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். கிருஷ்ண பவன்லேருந்து கோவர் ஆர்டர் கொடுத்து வந்து ஒரு கால் ஹவர் ஆயிடுச்சு. கால் ஹவர் உட்கார வச்சு இப்போ தான் நான் ஸ்டோரில் ஆர்டர் போட்டிருக்கான். இப்போ நான் அந்த ஸ்டோருக்கு போயிட்டு ஆர்டர் எடுத்துன்னு அதை கொடுத்துட்டு போய் சாப்பிட்டு வரணும். சாப்பிட்டு வந்து மீட் பண்ணுறேன். அவ்வளோதான் காய்ஸ், அந்த ஆர்டரை கொடுத்து முடிச்சிட்டேன். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11. இதுக்கப்புறம் ஆர்டர் வராது. நேராக போயிட்டு சாப்பிட்டு அடுத்து 12 மணி ஸ்டார்ட் ஆகும் ஆர்டர் கண்டினியூஸாக. அப்படியே கொடுக்குறது பார்க்க வேண்டியதுதான். இப்போ வரைக்கும் நான் ஒரு 300 ரூபா ஓட்டியிருப்பேன். காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் ஒரு 300 ரூபா ஓட்டியிருப்பேன்.
11 மணி அப்புறம் இப்போ தான் ஒரு ஆர்டர் போட்டான். அந்த ஆர்டரையும் இப்போ டெலிவரி கொடுத்து முடித்தேன். இன்னும் நான் சிங்கிளுக்கு இன்னும் 10 ஆர்டர்கிட்ட பார்க்கணும். பார்ப்போம் அடுத்த ஆர்டர் எப்போ போடுறான்னு. 1.5 மணி நேரம் சும்மா உட்கார வச்சாங்களே, ஆர்டரே இல்லை. அந்த 1.5 மணி நேரத்தை எப்படி பார்த்தா ஒரு 4 ஆச்சு, 4 ஆர்டர் ஆச்சு. நான் பார்த்தீங்கன்னா கூட ஒரு டார்கெட் முடிஞ்சிருக்கும். ஏன்னா மறுபடியும் இவன் தான் நான் இழுத்துருக்கான். இன்ஸ்டாமார்ட்டு 2 ஆர்டர் போட்டு விட்ருக்கான். இந்த ஆர்டர் கொடுத்தனாக்கா 10, 11, 12. இப்போ தான் அந்த 2 ஆர்டர் கொடுத்து முடித்தேன். இன்னும் நான் 7 5 ஆர்டர் பார்க்கணும். சீக்கிரம் பார்த்துருன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 11 மணிக்கு ஆர்டர் ஆஃப் பண்ணான். நான் வீட்டுக்கு போனேன், சாப்பிட்டும் வந்துட்டேன். காலை வரல வந்துட்டேன். அதுலேருந்து ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ண வச்சான் ஆர்டர் இல்லாமல். அதோட 12:30க்கு தான் ஆர்டர் கொடுத்தான். அதை சீக்கிரம் கொடுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஒரு பேட்ச் ஆர்டர் கொடுத்தான் இன்ஸ்டாமார்ட்டில் இழுத்து, அதையும் கொடுத்தேன். அதை கொடுத்துட்டு இப்போ வந்து உக்காந்துருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா 1:42, 2 மணி ஆக போகுது. எப்போ என்ன ஆஃப் பண்ணால் கரெக்டாக 1:20லாம் கொடுத்துட்டு அந்த ஆர்டர் 20 நிமிஷம் இப்போ என்ன உட்கார வச்சுருக்கான் ஆர்டரே இல்லாமல். இன்றைக்கி நான் சிங்கிள் பார்ப்பனா இல்லை டபுள் பார்ப்பனான்னு தெரியல. இன்றைக்கி நல்ல நாள், இன்றைக்கி மண்டே ஃபஸ்ட் டே வீக்கில் நல்ல ஆர்டர் இருக்கும். ஏன்னா 10 பேர் லீவ் போட்டிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கே ஆர்டர்லாம் பண்ணுறான். இந்த வாரம் அல்ட்ரா அடிப்போமா, இந்த வீக்லி வருமானு வேறு தெரியல. போன வாரமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீக்லி எடுத்தேன். பார்ப்போம் இந்த வாரம் எவ்வளோ வருதுன்னு. அவ்வளோதான். இங்கேருந்து நம்மள இங்கேயும் உட்கார வச்சுருவான். ஒரு ரெஸ்டாரண்ட் சைடு போடும், இல்லை இன்ஸ்டால்மெண்ட் ஆச்சு போகலாம். அங்கேயாச்சும் ஒரு 2 ஆர்டர் பார்த்துட்டு சீக்கிரம் டார்கெட்டை முடிச்சுட்டு வீடு போய் சேரலாம். இப்போ தான் இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் ஒன்று எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்து டெலிவரி கொடுக்குறேன். இப்போ முனியாண்டி விலாஸ் அங்கேருந்து ஒரு லாங் ஆர்டர் போட்டிருக்கான். கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர். இந்த ஆர்டர் கொடுத்தாக்கா இன்னும் ஒரு 3 ஆர்டர் பார்க்கணும். பார்த்துருவோம். ஒரு வழியாக அனகாபுத்தூர் ஆர்டர் முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு ரிட்டர்ன் ஆர்டர் ஒன்று எடுத்துகிட்டு கோவூர் வரேன். இப்போ ஆம்பூர் பிரியாணி இது எங்கே இருக்குனாக்கா அதே தான், அது அனகாபுத்தூர் தான் இருக்குது. அனகாபுத்தூர் போயிட்டு அனகாபுத்தூர்லேருந்து அங்கேருந்து ஒரு ஆர்டர் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து எம்டிஹெச் வந்து இன்ஸ்டாமார்ட் ஸ்டோராக ஒன்று ஆர்டர் பார்த்துட்டு இப்போது கேஎஃப்சி ஆர்டர் பார்த்துட்டு இருக்கேன். நான் இன்னும் ஒரு ஆர்டர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் டபுளுக்கு ட்ரை பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டார்கெட் முடிஞ்சிச்சு. முடியலன்னா முடியல, ஃபுல்லாக வர முடியல. சிங்கிள் தான் முடிச்சிருக்கேன். சிங்கிள் டார்கெட் பார்த்தீங்கன்னா 17, 17க்கு வந்து 275 ரூபா இன்சென்ட் கொடுப்பான். சரி நீங்கள் டபுள் அடிக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் பார்த்தாக்கா அவன் 20 ஆர்டர் தான் கொடுத்துருக்கான். எனக்கு ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 6 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் எனக்கு ஷிஃப்ட்டே முடிஞ்சிச்சு. ஆனால் வீக்லிக்கு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். 145 ஆர்டர் பார்க்கணும். 145 ஆர்டர் பார்த்தீங்கன்னாக்கா 2300 ரூவா எனக்கு வீக்லி இன்சென்டிவ் வரும். ஆனால் இன்றைக்கி சுத்தமாக ஆர்டரே இல்லை. போன மண்டே கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு 25 ஆர்டர்கிட்ட பார்த்தேன். ஆனால் இப்போது இந்த மண்டே ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. வெறும் 20 ஆர்டர் தான். இன்னும் அந்த வாரம் ஃபுல்லாக இருக்குது, ஃபஸ்ட் நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போகிறேன். இப்போ வந்து நான் ஓட்டி பார்த்தீங்கன்னாக்கா 700 ரூபா, 700 ப்ளஸ் 275 ரெண்டும் சேர்த்து 975 ரூபா வரும். இன்னொரு 25 ரூபா கொடுத்துருக்கலாம். ஒரு அளவுக்கு இருந்தால் ஒரு ரவுண்டாக 1000 ரூபா ஓட்டியிருக்கலாம். பார்ப்போம் இந்த வாரம் நடக்குதுன்னு. அதே மாதிரி வீடியோஸ் வந்து என்னால் கண்டினியூஸாக எடுக்க முடியல. மொபைல் வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். இதே மொபைலில் தான் ஆர்டரும் பார்த்துட்டு இருக்கேன், வீடியோஸும் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் ரெண்டுத்தையும் ஒரே மொபைலில் என்னால் பண்ண முடியல. முடிஞ்ச அளவு சீக்கிரமாக மானிட்டேஷன்லாம் வாங்கி ஒரு கேமரா வாங்கணும். அதுதான் என்னோடய பெரிய ட்ரீமே. அதுதான் ஒரு கேமரா வாங்கி அதில் எடுக்கணும். நான் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரி, இது நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ வரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட ஆதரவு வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு நான் போக முடியும். அதே மாதிரி நீங்கள் லைக் பண்ணுறதால எனக்கு இன்னும் அதிகமாக மோட்டிவேஷன் வரும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. இது வந்து டெலிவரி வீடியோ மட்டும் வராது, அடுத்தடுத்து நான் பண்ணுற லாகு அது எல்லாமே இதில் அப்டேட் பண்ணுவேன். பாய்.